தனுசு ராசி அன்பர்களே, சனி பகவானின் வக்ர நிவர்த்தியால் என்ன பலன்? கடந்த நான்கரை மாதங்களாக, அதாவது ஒரு நூத்தி முப்பத்தி ஏழு நாட்களாக சனி பகவான் வக்ரமாக மீனமனையில் அமர்ந்திருந்தார். இப்போ சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறார். எப்போ அப்படின்னா கார்த்திகை மாதம் பனிரெண்டாம் தேதி, அதாவது இருபத்தி எட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைந்து பலனை தரப்போகிறார். இந்த சனி பகவான் யாரு தனுசு ராசி அன்பர்களுக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, இரண்டுக்குரியவன் தனம், குடும்பம், வாக்குஸ்தானத்தின் அதிபதி. அதே சமயத்தில் மூன்றுக்குரியவன் முயற்சி ஸ்தானத்தின் அதிபதி தான் சனி பகவான். அப்போ வக்ர நிலையில் இருக்கும்போது தனம் சார்ந்த விஷயத்தில் சில பிரச்சனைகளை உங்களுக்கு கொடுத்து கொண்டிருந்தது. ஒரு சமயத்தில் பார்த்தீங்கன்னா பணத்தை யாருக்காவது கொடுத்திருந்தீங்கன்னா அப்படியே லாக் ஆயிருக்கும், திருப்பி வராத நிலை இருக்கிறது. அல்லது பொருளாதாரம் சார்ந்த விஷயத்திலும் சில சங்கடங்களை கொடுக்கக்கூடிய தன்மை, குடும்பம் சார்ந்த விஷயத்திலும் கொஞ்சம் பிரச்சனைகள் பிரச்சனைகள் இந்த சென்ஸ் பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி ஒரு இடத்த விட்டு இன்னொரு இடத்துல பிரிஞ்சு இருப்பது, அல்லது அவர்களுக்குள்ள சின்ன சின்ன ஈகோ சம்பந்தப்பட்ட ஒரு கருத்து வேறுபாடுகள் தோன்றுவது, பிடிவாத தன்மை, கோபத்தன்மை, ஸோ இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் நெகட்டிவ் தன்மைங்கிறது கொடுத்து கொண்டிருந்த இந்த தனுசுக்கு பார்த்தீங்கன்னா அதை அத்தனையும் விடுபடக்கூடிய தன்மைங்கிறது இந்த நவம்பர் மாதம் இருபத்தி எட்டுக்கு அப்புறம் சூப்பராக இருக்க போகுது. அப்போது வக்ர நிவர்த்திக்கு அப்புறம் என்ன ஆக போகுது? தனம் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருப்பீங்க. எந்த இடத்தில் எப்படி செய்யணும், பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தில் எப்படி நுணுக்கங்களை கையாளுவது, ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் சூப்பராக இருக்கக்கூடிய அமைப்புகளை நிச்சயமாக உருவாக்கும். குடும்பம் சார்ந்த இருந்து வந்த பிரச்சனைகள் சரி செய்யப்படும். குடும்பத்தில் ஒரு உறுப்பினரை இணைத்து கொள்ளக்கூடிய நிகழ்வுகள், பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தில் ஏற்றத்தை கொடுப்பதற்காக வேலை விஷயமாக இருந்தாலும் சரி, அல்லது தொழில் சார்ந்த விஷயத்தில் தன்னை முழுவதுமாக ஈடுபடுத்திக் கொள்வது. இப்போ கொஞ்சம் மந்தத்தன்மை, டல்லா இருக்கிறது, ஒரு மாதிரியான தன்மையை கொடுத்து கொண்டிருந்த தனுசுக்கு வந்து சூப்பராக இருக்க போகுது. பொருளாதாரம், தனம், கல்வி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இருந்து வந்த தடைகளையும் நிவர்த்தி செய்யும். அப்போ கல்வி நன்றாக இருக்க போகிறது அப்படின்னு நான் சொல்லுவேன். அதே சமயத்தில் வாக்கு சார்ந்த விஷயத்தில் சில குறைபாடுகள், ஒரு வாக்கு கொடுத்து அந்த வாக்கு நிறைவேற்ற முடியாத நிலை கூட ஒரு சில தனுசு ராசி என்பவர்களுக்கு ஏற்படுத்தியிருக்கும். அல்லது உங்க பேச்சை கேட்க முடியாமல், அதாவது உங்க பேச்சை கேட்டாலே அங்கே ஏதாவது ஒரு வகையில் அந்த பேச்சு சார்ந்த விஷயத்துல சில தன்மைகள் எப்படி சொல்லலாம் அப்படின்னா, நீங்கள் நல்லதே சொன்னாலும் அதை தவறாக போகக்கூடிய தன்மை, இந்த மாதிரி முரண்பாடுகளை கொடுத்து கொண்டிருந்த தனம், குடும்பம், வாக்கு சார்ந்த விஷயத்தில் சில முரண்பாடுகளை கொடுத்து கொண்டிருந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு அது சரி செய்யப்படக்கூடிய தன்மைங்கிறது இந்த நவம்பர் இருபத்தி எட்டுக்கு அப்புறம் சூப்பராக இருக்க போகுது. நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா அலைச்சல், திருச்சல், டென்ஷன், ப்ரெஷருங்கிறது இருக்கும். நிறைய பேருக்கு டிராவல் அப்படிங்கிற அமைப்பு இருக்கும். மனதில் குழப்பங்களை கொடுத்து கொண்டிருந்தது. தெளிவான முடிவு எடுக்க முடியாத சந்தர்ப்பங்களை கொடுத்து கொண்டிருந்ததுன்னு சொல்லுவேன். ஏன்னா முயற்சி ஸ்தானத்தின் அதிபதி வக்ரமாக இருக்கும்போது தன்னுடைய முயற்சிகள் பலிதம் ஆகல, அதாவது தான் நினைத்தது ஒன்று நடப்பது ஒன்று என்பதை போன்ற ஒரு தோற்றத்தை கொடுத்து கொண்டிருந்தவர்களுக்கெல்லாம் இப்ப சரி செய்யக்கூடிய அமைப்பு இருக்கு. மனம் நன்றாக இருக்க போகிறது. தெளிவான டிசிஷன் மேக்கக்கூடிய தன்மை, சகோதர வகையில் இருந்து வந்த குழப்பங்கள் தீரக்கூடிய தன்மை, இதெல்லாமே நல்லபடியாக அமையும் இந்த சனி பகவானின் வக்ர நிவர்த்திக்கு அப்புறம். அடுத்து பார்த்தீங்கன்னா நாலாம் இடத்துல உட்கார்ந்துருக்கார், சுகஸ்தானத்தில். நிறைய பேர் இந்த தனுசுக்கு பார்த்தீங்கன்னா ஹெல்த் சார்ந்த விஷயத்தில் ஏதாவது ஒரு குறைபாடு, தலைவலி அதிகமாக இருக்கும். எதுக்கு தலைவலின்னே தெரியாது, தலைவலி இருக்கக்கூடிய தன்மை, அல்லது ஹெல்த்தில் ஏதாவது ஒன்று இருக்கும் மாதிரியான உணர்வுகளையாவது நிச்சயமாக இந்த தனுசு கொடுத்துருக்கும். தாய் ரீதியில் சில பிரச்சனைகள், தாய்க்கு ஹெல்த்து சார்ந்த விஷயத்தில் இந்த மாதிரி ஒரு சுகத்தில் ஒரு குறைகளை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. வீடு வாங்கணும்னு நினைச்சிட்டு இருப்பீங்க, ஆனால் வாங்க முடியாத நிலை. வாங்கணும்னு அலைந்து கொண்டிருப்பீர்கள், கரெக்டான லொக்கேஷன் உங்களுக்கு கிடைக்காத தன்மை, ஏதோ ஒரு வகையில் ஒரு குறைபாடு. பழைய வீட்டை வாங்கணும்னு நினைச்சிட்டு இருப்பீங்க. ஸோ அதெல்லாமே செயல்படுத்தக்கூடிய உங்கள் எண்ணங்கள் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு வகையில் சனி அங்கே இருக்கும்போது, நான்காம் இடத்தில் சனி இருக்கும்போது, சனி என்னாலே பழையது, அந்த பழைய வாகனங்களை வாங்குவது அல்லது பழைய வாகனங்களை வாங்கி யூஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் விற்று விடுவது. ஸோ அந்த பழையது என்கின்ற தன்மை ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு கனெக்ட் ஆகும். பழைய வீட்டை வாங்கி புதுப்பித்து புது வீட்டாக மாற்றுவது அல்லது வீட்டை ஆல்ட்ரு பண்ணுவது. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே இந்த நவம்பர் இருபத்தி எட்டுக்கு அப்புறம் சூப்பராக இருக்க போகுதுன்னு சொல்லுவேன். பொதுவாக சனி பகவான் தொழில்காரகன். நேர சனி பகவான் தனது ஏழாம் பார்வையாக பத்தாம் இடத்தை தொழிலை பார்க்கிறார். தொழிலில் திருப்தி இல்லாத தன்மை தனுசுக்கு கொடுத்துருக்கும். கொஞ்சம் அலைச்சல் திருச்சல், பிடிக்காத தன்மை, சக ஊழியர்களுடைய ஒத்துழைப்பு இல்லாத தன்மை, தனக்கு வர வேண்டிய ப்ரமோஷன் காலம் தாழ்த்தி கொடுக்கக்கூடிய தன்மை, ஒரு ரெகக்னைசேஷன், நல்ல உழைச்சிருப்பீங்க, அந்த உழைப்புக்கேற்ற ரெகக்னைசேஷன் இல்லாத தன்மை, இடம் மாறும்னு நினச்சிருப்பீங்க, ஆனால் அந்த இடம் மாறாமல் அங்கே இருக்கக்கூடிய தன்மை. ஸோ ஏதோ ஒரு வகையில் அந்த தொழில் ரீதியாக வேலை ரீதியாக சில குமுறல்கள் உங்கள் ஆழ்மனதில் இருந்து கொண்டிருக்கும். அதெல்லாமே சமப்படுத்துவதற்கு சரிப்படுத்துவதற்குண்டான தன்மை இந்த இருபத்தெட்டு நவம்பருக்கு அப்புறம் நல்லா இருக்கும். புதிய முயற்சிகள், ஒரு வேலைக்கு வேற வேலை மாறிடுறது. அந்த வேலை நிறைய பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா அந்த வேலையிலேயே பிரச்சனை இருக்கும். ஒரு சிலருக்கு வேலை கிடைக்காத தன்மை, என்னதான் நம்ம அப்ளை பண்ணாலும் தனக்கு உண்டான தான் என்ன படிச்சிருக்கோ அதுக்கு உண்டான வேலை இல்லாத தன்மை. ஸோ இந்த மாதிரி வேலையில் குறைகளை கொடுத்து கொண்டிருந்த உங்களுக்கு அந்த குறைகளை நிவர்த்தி செய்யக்கூடிய காலமாக இந்த சனி நி வக்ர நிவர்த்தியானது அமைய இருக்கிறது அப்படிங்கிறத ஸ்ட்ராங்காக உறுதியாக சொல்லலாம். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கடன், ஆறாம் இடத்தை சனி பார்க்குறார், வக்ரமாகி பார்க்குறார், கடன் அதிகமாக்கியிருப்பீங்க. நிறைய பேர் ஏதோ ஒரு வகையில் செலவு அதிகமாக இருக்கும், கடன் அதிகமாக இருக்கும், எதிர்ப்பு அதிகமாக இருக்கும். இந்த கடன், நோய், எதிர்ப்பு, பகை அப்படிங்கிற ஏதோ ஒரு விதத்தில் சிக்கி கொண்டிருக்கக்கூடிய தன்மை ஒரு சில தனுசுக்கு நிச்சயமாக ஏற்படுத்தியிருக்கும். ஒன்று கடனை வாங்குறது, இல்லை கடனை அடைப்பது. அந்த கடனை பற்றிய சிந்தனை ஓட்டங்கள் உங்க ஆழ்மனதில் இல்லாமல் இருந்திருக்கவே முடியாது. அப்போ கடனை பற்றிய சிந்தனை ஓட்டங்கள், கடனை அடைப்பதற்குண்டான சாத்தியக்கூறுகள், ஒரு கோர்ட் கேஸ் இருக்குது அப்படின்னா அதை தீர்ப்பதற்குண்டான சாத்தியக்கூறு. இந்த மூன்றரை மாசமா நீங்கள் என்னதான் சொல்யூஷன் என்னதான் இதை எடுத்தாலும் அதுக்கு ஒரு சொல்யூஷன் கிடைக்காத தன்மை. இப்போ ஒரு சொல்யூஷன் கிடைக்கக்கூடிய தன்மை இந்த நவம்பர் இருபத்தி எட்டுக்கு அப்புறம் நிச்சயமாக இந்த தனுசுக்கு ஏற்படுத்தும். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா அந்த சனி பகவான் குருவினுடைய நட்சத்திரத்தில் செயல்பட போறார். அப்போ குரு அப்படிங்கிறது என்ன? நிறைய பேர்த்துக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்காத சூழ்நிலை கூட இந்த தனுசுக்கு ஏற்படுத்தி இருக்கும். அப்போ இந்த வக்ர நிவர்த்தி காலகட்டத்தில் குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய தன்மையும் உங்களுக்கு நிச்சயமாக இருக்கும். நிறைய செலவு பண்ணியிருப்பீங்க, நிறைய ட்ரீட்மெண்ட், ஏதோ ஒரு வகையில் நாலாம் இடத்தில் அமர்ந்து கொண்டு உங்கள் சுகத்தை கெடுத்து கொண்டிருந்ததுன்னு சொல்லுவேன். அப்போது அந்த குரு நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்ணும் காலகட்டம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுத்துரும். நிறைய பேர்த்துக்கு குழந்தை பாக்கியம் கொடுக்கும். திருமணம் சார்ந்த சுப காரியங்கள், ஏன்னா குரு ஏழாம் இடத்தில் உட்கார போறார். அப்போ சுப காரியங்களை செய்யக்கூடிய அமைப்புகளையும் நிச்சயமாக ஏற்படுத்தும். அந்த அந்த ரெண்டு முயற்சியில இருந்து வந்த தடை, அதை தான் திருமணத்துக்கு நிறைய முயற்சி எடுத்திருப்பீங்க, அந்த முயற்சி தடை விலக போ விலகப் போகிறதுன்னு சொல்லுவேன். படிப்பில் இருந்து வந்த தடை விலகப் போகிறது.
அப்போ புத்துணர்வு கிடைக்கக்கூடிய, இனிதான் உங்களுடைய ஆட்டமே ஆரம்பமாகிறது அப்படின்னு சொல்லுவேன். அப்போ முயற்சிகள் பலிதமாகக்கூடிய, நல்லவைகள் நடக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டம் நிச்சயமாக இந்த தனுசுக்கு ஏற்படுத்தும் அப்படிங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. இப்ப சொன்னது கோச்சார ரீதியாக ஒரு பொதுவான பலன்கள் தான். உங்க ஜாதகத்தில் சனி பகவான் எந்த தன்மையில் இருக்கார், அதாவது வக்ரமாக இருக்காரா, ஆட்சி பலத்தோடு இருக்காரா, உச்சமாக இருக்காரா, வர்க்கோத்தம பலம் பெற்று இருக்கா, பாவ கிரகங்களினுடைய தொடர்பில் இருக்கா, இல்லை ஆறு எட்டு பனிரெண்டாம் இடத்தில் அமர்ந்திருக்கா, இப்ப என்ன தசா புத்தி நடக்கிறது என்பதை பொறுத்து அதனுடைய பலன்கள் நிச்சயமாக மாறும். ஒரு துல்லிய பலன் வேணும், ஜாதகத்தை பற்றி அறிந்து கொள்ளணும், ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும் என்று விருப்பப்படக்கூடிய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்மளுடைய அலுவலகம் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. நேரடியாக கன்சல்டேஷன் எடுக்கிறவங்க பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்மளுடைய சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டன் மற்றும் ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணும்போது நான் போடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்.